அனைவருக்குமே happy new year and happy new year update வந்திருக்கு என்றே சொல்லாங்க. இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் கரணம் தப்புனா மரணம், நல்லவன் ஆண்டவன் சோதிக்க மாட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்திய அணிக்கு வந்துட்டு ஒரு செம்ம அப்டேட் வந்திருக்கு. ஐசிசி வந்துட்டு நியதி பக்கம் நின்றுள்ளார்கள் என்றே சொல்லலாம். அநீதியை அடித்து நொறுக்கியிருக்காங்க என்றே சொல்லாங்க. ஓகே, அதாவது நான்காவது டெஸ்ட் வந்துட்டு செல்லாது செல்லாது, ஆஸ்திரேலியா வின் பண்ணது செல்லாதுன்னு திட்டவட்டமாக ஐசிசி சொல்லியிருக்காங்க. இந்திய டீம் வந்துட்டு புகார் கொடுத்துருந்தாங்க. ஓகேவா, அதாவது மெல்போர்னில் நடந்த நான்காவது டெஸ்ட் ஐந்தாவது நாள் போச்சு இல்லையா, இந்திய டீமில் வந்துட்டு யார் strong? Nitish Reddy and same time Jaiswal. இவங்க தான் அந்த நாலாவது டெஸ்ட்டில் முதல் இன்னிங்ஸ்லையும் சரி செகண்ட் இன்னிங்ஸ்லையும் சரி ஜெய்ஸ்வால் 80க்கு மேலே ஸ்கோர் கன்வெர்ட் பண்ணார். அண்டு நிதிஷ் ரெட்டியை பற்றி நான் சொல்ல தேவையில்லை, என்ன பண்ணார்னு உங்களுக்கே தெரியும். ஓகேவா, இந்த டெஸ்ட் சீரீஸில் பிஜிடி டெஸ்ட் சீரீஸில் சராசரியாக ஒரு டெஸ்ட்டில் 50 ரன் அடிச்சிருக்காருங்க ஒரு இன்னிங்ஸில். அப்படி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரியை பண்ணியிருக்காரு. இதுவரை எந்த ஒரு இந்திய பேட்டரும் பண்ணவே இல்லை என்று தான் சொல்லணும். ஓகே, இவங்க ரெண்டு பேர் தான் முதுகெலும்பு. இவங்க ரெண்டு பேரை இல்லீகல் மூவ் பண்ணி வீழ்த்திட்டோம்னா டெஃபினட்டாக வந்துட்டு நம்ம உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போயிடலாம். இதுதான் ஆஸ்திரேலியாவோட தியரி. ஆஸ்திரேலியா இந்த டெஸ்ட் வின் பண்ணாங்கன்னா அவங்க டேரெக்டாக உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் ஈஸியாக போயிடுவாங்க, இந்தியா நாக் அவுட் ஆயிடுவாங்க. இதை கால்குலேட் பண்ணி தான் அந்த ரெண்டு பேரை சதி திட்டம் தீட்டி வீழ்த்தினார்கள் என்றே சொல்லாங்க நடுவர்களை வச்சு. ஒன்று, ஜெய்ஸ்வால் அவுட்டு கிடையாது. 70வது ஓவர் pat cummins wide bounce சர்வீஸை அப்படி விருன்னு சுற்றி இருப்பாருங்க. பேட்டை விருன்னு சுற்றும் போது அந்த விண்டு வரும் பார்த்தீங்களா, காற்று. அந்த காற்றுல தான் அந்த என்ன சொல்கிறதுங்க, அல்ட்ரா ஏஜ் வந்துட்டு ஸ்பார்க் ஆகிருக்கு. ஆனால் ஆந்த நடுவர் not out கொடுக்கல. ஏன்னா பாலுக்கும் பந்துக்கும் க்ளோஸுக்கும் ஒரு அரை ஃபீட் இடைவெளியில் இருந்தது. அதுக்கப்புறம் ஆந்த நடுவர் அவுட் கொடுக்கல. உடனே இவனுங்க ஆஸ்திரேலியா டீம் வந்துட்டு ரிவ்யூ கேட்க தேர் நடுவர் வந்துட்டு எவையாவத்தில் இருந்தான்னு தெரியலங்க, டக்குன்னு அவுட் கொடுத்துட்டான். கரெக்டாக கூட செக் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அது விண்டில் தான் ஸ்பார்க் ஆகிருக்கு. ஓகேவா, ஒரு பேட்டை ஸ்பீடாக சுற்றினது. அங்கே ஒரு இல்லீகல் மூவ் பண்ணி ஏமாற்றிட்டாருங்க ஜெய்ஸ்வாலை. மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாச்சு அந்த விக்கெட்டில். நீங்கள் மேட்ச் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்கார் இல்லையா, நேதன் லைனு, அவர் வந்துட்டு நிதிஷ் ரெட்டி விக்கெட் எடுத்தார். அவர் போட்ட பந்து வந்துட்டு சிங்கம் கிரீஸ் நோ பால் போட்டு கம்கமாக இருந்திருக்குங்க. அதையும் நிதிஷ் ரெட்டி அந்த கிரவுண்ட்லேயே செக் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் முடியாது, ஆந்த அவுட் கொடுத்தாச்சுல போய்கிட்டே இருங்கன்னு சொல்ல இப்படி ரெண்டு விதிமுறையை மீறி இருக்காங்க. டவுட் வந்திருக்கு இந்திய டீமுக்கு. இந்த ரெண்டு விக்கெட்டை வந்துட்டு ஐசிசி பார்வை கொண்டு போயிருக்காங்க. அவங்க வந்துட்டு ஆராயும் போது உண்மை நிலவரம் தெரிய வந்திருக்கு. சிங்கம் வந்துட்டு கிரீஸ் நோ பால் போட்டிருக்காரு, நேதன் லைன்னா சிங்கம்ங்க, அதனால தான் அப்படி மென்ஷன் பண்ணேன். அண்ட் ஜெய்ஸ்வால் வந்துட்டு அவுட்டே கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். 3 வருஷத்துக்கு ஒரு முறை WTC final வருது. 5 நாள் டெஸ்ட்டில் சீமர்ஸும் சரி ஸ்பின்னர்ஸும் சரி 90 ஓவருங்க, 20-30 ஓவர் போட்டு தான் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. ஓகேவா, சர்வே ஆகிட்டு. பட் இதை நாங்கள் ஈஸியாக கடந்து போயிட முடியாது. மெத்தனமாக வந்துட்டு 2 இல்லீகல் மூவ் பண்ணதுனால எங்கள் பக்கம் மேட்ச் மாறிடுச்சுடா. அதாவது WTC ஃபைனல்லேருந்து வெளியேறிட்டோம். ஏன்னா இந்தியா தான் பாயிண்ட் டேபிளில் முதல் இடத்துல இருந்தாங்க. எங்களுக்கு நியதி வேணும்னு சொல்ல ஐசிசி என்ன முன் வந்திருக்காங்கன்னா, அதாவது ஆஸ்திரேலியா ஜெயிச்சாங்க இல்லையா, அந்த பாயிண்ட் வந்துட்டு இந்தியாவுக்கு போகிற மாதிரியும் சிட்னியில் நடக்கும் ஃபைனல் டெஸ்ட் ஜனவரி 3ஆம் தேதி நடைபெற உள்ளது. அதுதான் ஹாப்பி நியூ இயர். இந்திய அணிக்கு சாதகமாக இந்திய பக்கம் காற்று வீசியிருக்கு.
இந்தியா வின் பண்ணாங்கன்னா டைரெக்டாக அவங்க உலகக்கோப்பை ஃபைனல் செல்ல 100% வாய்ப்புள்ளது என்றும் ஐசிசி ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அண்டு இந்திய அணிக்கு சாதகமாக அவங்களோட டிசிஷனை சொல்லியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த செய்தி இந்திய ஃபேன்ஸுக்கும் அண்ட் இந்திய டீமுக்கும் மிகப்பெரிய நற்செய்தி என்றே சொல்லலாம். அண்ட் ஆஸ்திரேலியா அலறி போயிருக்காங்க. சிட்னி டெஸ்ட்டில் அவங்க ஜெயிச்சே ஆகணும், தோத்துட்டாங்கன்னா இந்தியா டைரெக்டாக உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் WTC final சென்று விடுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.